இன்றைய மன்னா ஆதியாகமம் 26வது அதிகாரம் 24வது வசனம். ஆதியாகமம் 26:24. அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். இந்த இடத்துல ஈசாக்குக்கு கர்த்தர் தரிசனமாகி கொடுத்த ஒரு வாக்கு தத்தத்தை அல்லது ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். இங்க கர்த்தர் என்ன சொல்கிறார்? என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஈசாக்கோட தகப்பனார் ஆபிரகாம். அந்த ஆபிரகாம் தகப்பனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் ஈசாக்குக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதன் நிமித்தம் ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்து, ஈசாக்கோடு மாத்திரம் இல்லாமல் உன் சந்ததியும் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது முற்பிதாக்கள் அவர்கள் கர்த்தரை அறிந்தவர்களாய் இருந்தார்கள் என்றால் அதன் நிமித்தமாகவும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். ஒருவேளை நீங்க தான் முதல் தலைமுறை கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களா இருப்பீர்கள் என்றால், ஒருவேளை உங்கள் பெற்றோர் முற்பிதாக்கள் யாருமே இயேசுவை அறியாதவர்களா இருப்பார்கள் என்றால், உங்கள் நிமித்தம் உங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். ஒருபோதும் கர்த்தருக்கு நீங்க காண்பிக்கிற அன்பை மறந்து போகிற தேவன் அல்ல. உங்கள் நிமித்தம் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. உங்க சந்ததியை பெருக பண்ணுவார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் உங்களுடைய தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற ஆண்டவரே, ஆபிரகாமின் நிமித்தம் ஈசாக்கை ஆசீர்வதித்தீங்க, ஈசாக்கின் நிமித்தம் அவனுடைய சந்ததிகளை ஆசீர்வதித்தீங்க. தலைமுறை தலைமுறையா ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஒரு நாளும் நீர் மறந்து போகிறதுக்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. இவர்கள் காண்பித்த அன்பு, இவர்கள் காண்பித்த தயவு எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருக்கிற தேவன் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்த, பலப்படுத்த இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.